நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் தென்பரங்குன்றத்தில் இருக்கோம். மலைக்கு பின்னாடி இருக்குது தென்பரங்குன்றம். இங்கே வந்து நம்ம கல்வெட்டு குகை கோயிலை பார்ப்பதற்காக போகிறோம். இந்த போட்டிருக்காங்க வந்து ஆரோ மார்க் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்கு நேராக போனால் தான் கல்வெட்டு குகை கோயில். பாருங்கள், மலை தெரியுதுங்களா? இந்த மலைக்கு கீழே தான் அந்த கல்வெட்டு குகை கோயில் இருக்குது. இதுதான் பழைய முருகன் கோயில்னு சொல்கிறாங்க. அதை பார்ப்பதற்காக தான் நம்ம போகிறோம். இந்த பாதையை பாருங்கள். இந்த பாதை வழியாக போகணும். ஒத்தையடி பாதை மாதிரி போகுதுங்களா? இது வழி தான் போகணும். வாங்க போகலாம். இந்த மலைக்கு பக்கத்தில் வந்து இங்கே என்ன எதுக்காக வந்திருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா கல்வெட்டு குகை கோயிலை பார்க்க வந்திருக்கோம். அதாவது திருப்பரங்குன்றம் வந்து மொதல் பழைய திருப்பரங்குன்றம் சொல்லுவாங்க. இதை பரங்குன்றம் இதுக்கு பேர். அப்போ இருந்த முருகன் கோவிலை பார்ப்பதற்காக வந்திருக்கோம். அதுக்கு பிறகு படையெடுப்புக்கு முன்னாடி அது சிதைக்கப்பட்டு இந்த முருகன் கோவிலை அந்த பக்கம் திருப்பி வச்சாங்களாம். அதனால திருப்பரங்குன்றம்னு ஒரு பேர் உண்டு. இப்போ பழைய முருகன் கோவில், மலைக்கு இந்த பக்கம் இருக்கிற பழைய முருகன் கோவிலை பார்ப்பதற்காக நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சிலைகள் வடிவமைப்பெல்லாம் இருக்குது. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த இந்த வழியாக தான் வரணும். நம்ம வந்தோம்னா இந்த அங்கே கல்வெட்டு குகை கோவில்னு வச்சுருப்பாங்க வழி, அது வழியாக தான் வரணும். வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிணறு வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கிணறு. பாண்டிய மன்னர்கள் அதால் வெட்டப்பட்ட கிணறுன்றாங்க. இந்த கிணறு ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்களேன், உள்ள வடிவமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளே வந்து பாருங்கள், தெரியும். பாருங்கள், ஃபுல்லாக கல்லாலேயே வந்து நம்ம உரையில் எப்படி உரை இப்போ உரைய வச்சு பண்ணியிருப்பாங்க கிணறை. இது பாருங்களேன், ஃபுல்லாக அடியிலேருந்து அந்த தரைப்பகுதியிலேருந்து கீழே கற்களை கொண்டு அடுக்கி அந்த கிணத்தை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், இன்னும் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாண்டிய மன்னர்களால் வெட்டப்பட்ட கிணறுன்னு சொல்கிறாங்க, சான்றுகள் சொல்லப்படுது. வாங்க நம்ம அப்படியே போய் அங்கே இருக்க சிலைகளையும் சிற்பங்களையும் பார்ப்போம். வாங்க போகலாம். இங்கே ஒரு ஒரு பூங்கா கூட சிறுவர் பூங்காலாம் இருக்குது. வந்தீங்கன்னா பொழுதுபோக்கு நல்ல ஒரு இடமாக இருக்கும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பனை மரமும் ஆலமரம் புளிய மரம் இந்த மரங்களால் சூழப்பட்டிருக்கு பாருங்களேன். ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல தான் இருக்குது. இங்கே வந்து சாயந்தர நேரத்தை பார்த்தீங்கன்னா மயில்கள்லாம் இங்கே வரும். இந்த இடத்துக்கு மேலே போகலாம். இந்த படிகள் வழியாக மேலே போகலாம். இங்கே பாருங்கள், ஆலமரமெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே அந்த கல்வெட்டு குகை கோயிலை பார்ப்பதற்கு தான் நம்ம போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ந நடராஜ சிற்பமும் இருக்குது, உள்ள அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் இருக்குது, முருகன் வள்ளி தெய்வானையோட சிற்பமும் இங்கே இருக்குது. அதான் சிதைக்கப்பட்டிருக்கு. அதை போய் பார்க்க தான் நம்ம போகிறோம். ரெண்டு மூணு தடவை நான் இங்கே வந்திருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. ஏன்னா அப்போ வந்து இது பூட்டி கிடந்துச்சு, எடுக்க முடியல. இப்போ திறந்துருக்கு, அது எடுக்கிறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த குடவரை கோயில்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா மலையை குடஞ்சி கட்டுனால இது குடவரை கோயில்னு இதுக்கு பேர் உண்டு. மயில் சத்தத்தை பாருங்க, எவ்வளோ அழகா சத்தம் கொடுக்குது பாருங்க.
இங்கே பாருங்க, பாதையை பாருங்க, படிக்கட்டுகளை பாருங்க, அதோட அமைப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா மேலோட அமைப்பை பாருங்களேன், மண்டபம் அமைப்பிற்காக அதை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்களேன், ஒரு விநாயகர் சிற்பம் பாருங்க. இது பாறையிலே புடைப்பு சிற்பமாக இருக்குது. இங்கே பாருங்க, விநாயகர் ரொம்ப அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கார். இதோட இதை பாருங்க, இங்கே மண்டபம் போடுறதுக்கெல்லாம் அந்த தூணுடைய இதுக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ரெண்டு முனிவரோட சிற்பம். முகப்பு தோற்றத்தை பாருங்களேன், ஒரு மண்டபம் போல அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து எப்படின்னா இது ஒரு பெரிய பாறை, எவ்வளோ பெரிய பாறையாக இருக்குது பாருங்க. இந்த பாறையை பார்த்தீங்களா, ஃபுல்லாக பாறை, மலை, மலையை குடைஞ்சு அதுக்குள்ளே தான் கோவில் இருக்கு. ஏன்னா திருப்பரங்குன்றம் வந்து குடவர கோவில் தான், அந்த பக்கம் இருக்கிறதும் குடவர கோவில் தான், இது பழைய கோவிலும் குடவர கோவிலாக தான் இருக்கு. இதோட வடிவமைப்பை பாருங்க, எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இப்போ வாங்க உள்ள போகலாம். இங்க பாருங்க, இந்த தூணெல்லாம் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. இது பூரா சிதைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் பழங்காலத்தில் சிதைக்கப்பட்டு இன்னும் பாதுகாத்து வராங்க, தொல்லியல் துறையிலேருந்து பாதுகாத்துட்டு வராங்க. இங்கே பாருங்க, மேலையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த அமைப்பை பார்த்தீங்களா, மலைக்கு மேலே ஏறி வந்து தான் முருகப்பெருமானை வழிபடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ உழைப்பு அன்னைக்கு வந்து நவீன காலமாக இல்லாத காலத்தில் எவ்வளோ க கருவிகளை கொண்டு பணி எடுத்திருப்பாங்க பாருங்க. அதோடைய அந்த சிலைகளை செய்யணும்னா எவ்வளோ கஷ்டம் பாருங்க. வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்க, உள்ளே வந்தோடனே நடராஜர் பெருமான் இருக்கார் பாருங்க. நடராஜர் ரொம்ப அழகாக இருக்கிறார். இந்த பாதி சுரூபத்தை காணோம். சிவகாமி அம்மையாரும் பக்கத்திலே இருக்காங்க. இந்த சுரூபமும் இல்லை இப்போ. பாருங்களேன், விநாயகரோட சிலையை பாருங்களேன், எவ்வளவு அழகாக அந்த விநாயகர் சிலை வடிவமைக்கப்பட்டிருக்காங்க பாருங்களேன். இந்த விநாயகரை சுத்தி இங்க பாருங்களேன், எத்தனை விநாயகர் இருக்காரு பாருங்களேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு, அங்கே ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு, அஷ்ட விநாயகர், எட்டு விநாயகர் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். திருவண்ணாமலை அஷ்டலிங்கம் போல அஷ்ட விநாயகர் இருக்காங்க. ரொம்ப அற்புதமான காட்சி. இங்க பாருங்களேன், இங்க நடராஜரோட சிற்பம் இருக்கு. நடராஜரும் சிவகாமி அம்மனோட சிற்பம் இருக்கு. இங்க பாருங்க, நடராஜர் எவ்வளவு தத்ரூபமாக அந்த திருவாச்சியில் இருக்க வடிவமைச்சிருக்காங்க பாத்தீங்களா. ஆனா சிலை வந்து சிதைக்கப்பட்டு விட்டது. சிவகாமி அம்மையார் இருக்காங்க பாருங்க. அங்க.
இங்கே பாருங்களேன், முருகனுடைய சிற்பத்தை பாருங்க. மேல ஆறு முகத்தோட பன்னிரு கரத்தோட இருக்காரு பாருங்க முருகப்பெருமான். எவ்வளோ அற்புதம் பார்த்தீங்களா? இங்கே முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வ யானையோட இருக்கார். இந்த முகம் இதுவும் சிதைக்கப்பட்டு விட்டது. முருகப்பெருமான் எவ்வளோ உயரமாக இருக்கார் பார்த்தீங்களா? வள்ளி தெய்வ யானையோட இருக்காரு. பாருங்க, இதில் கல்வெட்டுகளை பாருங்க, எவ்வளோ கல்வெட்டுகள் இருக்கு பாருங்களேன். ரொம்ப பா பொக்கிஷம் போல பாதுகாத்து வச்சிருக்காங்க அந்த கல்வெட்டுகளை போகிறான். நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. இங்கே பாருங்க, இது ரெண்டு பாகமாக அமைச்சிருக்காங்க. இது சுவாமியோட கருவறை மாதிரியும், இங்கே பாருங்க இந்த பக்கம் ஒரு கருவறை மாதிரியும் அங்கே மண்டபம் போல அமைச்சிருக்காங்க பாருங்க. இங்கேயும் கல்வெட்டு காணப்படுது பாருங்க. நிறைய கல்வெட்டுகள் இருக்கு இங்கேயும். ஏதாவது தற்கால கல்வெட்டுகள் நினைக்கிறேன். இங்கே அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியை காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த பக்கத்தில் இருக்காரு பாருங்களேன். இந்த சைடில் பக்கவாட்டில் இதை வடிவமைச்சிருக்காங்க. வாங்க இதுக்குள்ள போய் பார்க்கலாம். ரொம்ப இருட்டா இருக்கு, பேசுறதும் கேட்கும். இப்போ தான் இருக்காரு அர்த்தநாதீஸ்வரர். பாதி பெண் பாதி ஆணாக இருக்கார். பக்கத்துல நந்தி இருக்கு பார்த்தீங்களா? மேலே பாருங்க, மேலே எல்லாம் அழகாக வேலைப்பாடுகள் பண்ணிருக்காங்க. பூரா பாருங்க, பாறை தான் எல்லாமே. இந்த பாறை எப்படி ஒரு நேர்த்தியாக குடைஞ்சு உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்கு பார்க்கறதுக்கு. எவ்வளவு பாறைகள் இருந்திருக்கும், இந்த உடைச்சு வெளியேற்றிருப்பாங்க. வாங்க அப்படியே இறங்கி இங்க நால்வர் சந்நிதி இருக்கு. நால்வர் சந்நிதி பார்க்க போகலாம். நால்வர் சந்நிதியை பார்ப்போம். இங்க கீழே பாருங்க, எவ்வளவு த தரை வந்து பாலிஷ் ஆயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, அந்த பல்லாங்குழி ஆடுறதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அந்த காலத்துல ரெடி பண்ணி வச்சது. அந்த நான் ஆடு புலி ஆட்டம் வெட்டுறது, பல்லாங்குழி விளையாடுறதெல்லாம் இருக்குங்க. வாங்க அப்படியே வெளில போ. இந்த தாயம் விளையாடுறதெல்லாம் இருக்கு பாருங்க. யானையை பாருங்க, யானையெல்லாம் செதுக்கி வச்சிருக்காங்க. நிறைய சிற்பங்கள் இருக்கு இதுல. இங்க பாருங்க, இங்க ஒரு குறியீடெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். இங்க பாருங்க, தேரோட படத்தை கூட வரைஞ்சி வச்சிருக்காங்க பாருங்க கல்லுல. எப்படி இருக்கு பாத்தீங்களா? நிறைய சிற்பங்கள் இருக்கு. இதான் பழைய திருப்பரங்குன்றமாக இருந்ததா சொல்றாங்க. ஏதோ கத்தி வாள்லாம் வரைஞ்சிருக்காங்க.
வாங்க வெளில போய் பார்ப்போம். நால்வர் சன்னதிக்கு போவோம். வெளியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதோட பிரம்மாண்டத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம்னு பாருங்க. எவ்வளோ சிதைச்சிருப்பாங்க பாருங்க. இதை எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக ஒரு ஆள் பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. ரெண்டு தூண்கள், மூணு வாயில்கள் பிரிச்சிருக்காங்க. இதை மூணு வாசலாக பிரிச்சிருக்காங்க. இது காலபைரவர் சன்னதி கூட இங்கே இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ பாருங்க, ஆலமரத்தை பாருங்க, இவ்வளோ அழகாக வந்தோம்னா சாயந்தரம் அங்கே பொழுது போகும். நாலரைக்கு அடைச்சிருவாங்களாம், அதுக்கு திறந்துருக்குமா. இங்கே பாருங்க, இது மாணிக்க வாசகருடைய சிற்பம். மாணிக்க வாசகருக்கு தனியாக ஒரு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே மூணு பேர்த்துக்கு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் இருக்கார் பார்த்தீங்களா? திருநாவுக்கரசர். இங்கே இருக்கிற ஒரு திருஞான சம்பந்தர், சுந்தரர், மூணு பேர் வரிசையாக இருக்காங்க பாருங்க. சிலையை பாருங்க, எவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாருக்கும் அவங்க இடம் கொடுத்துருக்காங்க. அங்கே அது காலபைரவர் இருக்காரு பாருங்க. அதோட வாகனத்தை பாருங்க. ஆ பெரிய ரொம்ப பெரு பெருசாக அமைச்சிருக்காங்க காலபைரவருக்கு. இதெல்லாம் கால பொக்கிஷங்கள், நம்ம பார்க்கக்கூடிய பொக்கிஷங்கள் இதெல்லாம். ஆ அது பா அந்த மலையை பாருங்கள், திருப்பரங்குன்றம் மலை எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்தோட அமைப்பை பாருங்களேன், இங்கேருந்து பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து தொல்லியல்துறை பாதுகாத்து வருது. இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு இதை இறைவன் மேலே பக்தி வச்சு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் உட்கார்றதுக்கெல்லாம் அங்கே இது போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள் பிரம்மாண்டத்தை, பாறையோட பிரம்மாண்டத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் திருப்பரங்குன்றம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம திருப்பரங்குன்றம் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு பின்பக்கம் இருக்கக்கூடிய இந்த பழைய திருப்பரங்குன்றத்தையும் வந்து தரிசனம் பண்ணுங்கள். முருகன் கோவிலை தரிசனம் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற அத்தனை தெய்வங்களும் அந்த பக்கம் இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களும் இந்த பக்கம் இருந்து தான் அந்த பக்கம் மாற்றி வச்சதாக சொல்கிறாங்க. இது ரொம்ப ஒரு அரிய பொக்கிஷம் தான். நீங்கள் திருப்பரங்குன்றம் வரும்போது கண்டிப்பாக தென்பரங்குன்றம் வாங்க. தென்பரங்குன்றத்தில் அந்த குடவர கோயில் வாங்க. அந்த குடவர கோயில் வந்து நம்ம பெருமை பறைசாற்றும் விதமாக, தமிழின் பெருமையும் ஆன்மீகத்தின் பெருமையும் பறைசாற்றும் விதமாக அந்த கோவில் இருக்குது பாருங்களேன். அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக நுணுக்கமாக இந்த சிலைகள் செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம அடைச்சிட்டாங்க. நாங்கள் இந்த வீடியோ எடுத்து வெளியே வந்துட்டோம். அடைச்சிட்டாங்க. நாலு மணி நாலரை ஆகும்போது அடைச்சிருவாங்களாம். அவங்க டியூட்டி முடிஞ்சு போயிட்டாங்க. நம்ம வெளியே வந்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. திருப்பரங்குன்றம் வந்து முருகனுடைய அருளை முழு அருளை பெற்றுவிட்டு பின்பக்கம் இந்த பின்பக்கத்தில் இன்னொரு விஷயம் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மச்சமுனியோட சீவசமாதி இந்த பக்கம் தான் இருப்பதாகவும் நிறைய பேர் வந்து இந்த ப பகுதியில் உட்காந்து படிப்பாங்க. அந்த டிஎன்சி எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் தேர்வுக்கெல்லாம் படிப்பாங்க. நிறைய பேர் பாஸ் பண்ணதாகவும் சொல்லுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான இடத்துல தான் இருக்கும். நீங்களும் வந்து அந்த இடத்த தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகன் எல்லாருடைய வாழ்விலும் வளங்களை அருளட்டும்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.